நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன். வரி வசூல் பதிவு செய்தவர் இயேசுவின் வரலாற்றை பதிவு செய்கிறார். அன்று பாவி லேவி, இன்று புனித மத்தேயு நற்செய்தியாளர். தவறுகளும் தோல்விகளும் தலைவிதிகள் அல்ல. தோற்றவர்களை தேற்றுகிறவர் தூய ஆவி. பூமியின் முகத்தை புதுப்பிக்க வல்ல தூய ஆவியார் முயலும் யாவரின் அகத்தையும் புதிதாக்கும் ஆற்றல் கொண்டவர். புதிய வாழ்வும் புதிய வாய்ப்புகளும் என்றும் சாத்தியம். புதிய பழக்கங்களும் புதிய பரிமாணங்களும் எப்பொழுதும் சாத்தியம். நோயுற்றவருக்கே இயேசு மருத்துவர் என்பதே சத்தியம். மீண்டும் துவங்குவோம்.